ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையில இதை செய்ய மறந்துடாதீங்க. ஆடி மாதம் என்பது சக்திக்கு உரிய வழிபாடு. மாதங்கள்ல நான் மார்கழியா இருக்கேன்னு எப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னது போல மாதங்கள்ல ஆடியாக இருக்கிறேன்னு சக்தியான ஸ்ரீ பராசக்தி தேவி இருக்கிறா. அதனால ஆடி மாதத்துல இந்த உலகம் முழுவதும் வியாபிச்சு இருக்கிற இந்த பராசக்தி தேவியை நாம கண்டிப்பா பூஜித்து வழிபடணும். இதுவரைக்கும் வந்த ஆடி மாச வெள்ளிக்கிழமையில நீங்க அம்பாளை பூஜித்து வழிபட்டீங்களோ வழிபடலையோ, இந்த கடைசி வெள்ளிக்கிழமைய தவறாம வழிபடுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்கள் வாங்கி கொடுங்க. அவங்கள நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் பூஜை அறையில 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றி வைப்பது சிறப்பு. அதுலேயும் நெய் விளக்கா ஏற்றும் போது இன்னும் விசேஷமா இருக்கும். லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், மேலும் அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி துதித்து தூப தீப ஆராதனை செஞ்சு பால் பாயாசம், கேசரி, சர்க்கரை பொங்கல் இதில் எது முடியுமோ அது நெய்வேத்தியம் வைத்து அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு வழங்கும் போது சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த நாள் சுபிக்ஷமான நாளாகட்டும்.